நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நவராத்திரியின் சிறப்பு என்னன்னு பார்த்தோன்னா, புரட்டாசி மாதம் அமாவாசையை அடுத்து பிரதமை துவங்கி 9 நாட்கள் நவராத்திரி விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நவராத்திரி விரதம் இருக்கும் பொழுது, வீட்டில் கொலு வைத்திருக்கும் பொழுது 9 நாட்களும் ஆண்கள் செய்யக்கூடாத 4 விஷயங்கள் என்ன, பெண்கள் செய்யவே கூடாத 5 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நவராத்திரியின் சிறப்பு 9 நாட்களும் மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி அப்படின்னு பல வகை ரூபங்கள் எடுத்தாலும் அடிப்படை ஆதார சக்தி ஒன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தெய்வங்கள் அனைத்தையுமே நம் வீட்டிற்கு வரவழைத்து போற்றி வணங்கி வழிபடும் விழாதான் இந்த நவராத்திரி திருவிழா. முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் நம்மை காத்து ரட்சிக்கும் தேவி அப்படிங்கிறது தான் இந்த நவராத்திரி திருவிழாவின் சிறப்பு. முதல் நாளில் அன்னை மகேஸ்வரியாக காட்சி கொடுக்கிறாள். அதே போல இரண்டாம் நாளன்று கௌமாரி ரூபத்தில் காட்சி கொடுப்பாள். மூன்றாவது நாள் வராகி ஆகிறாள் அன்னை. நான்காவது நாளில் மகாலட்சுமியாக காட்சியளிப்பாள் தேவி. ஐந்தாம் நாளில் வைஷ்ணவி ஆகிறாள் அம்பிகை. ஆறாம் நாளில் இந்திராணியாக காட்சியளிக்கும் தேவி ஏழாம் நாளில் சரஸ்வதியாக அருள் தருவார் அன்னை. எட்டாம் நாளில் நரசிம்ஹி ரூபத்தில் காட்சி தருவாள் அம்பிகை. ஒன்பதாவது நாளில் சாமுண்டியாக தோற்றம் கொடுப்பாள் அன்னை. இந்த அற்புதமான 9 நாட்களும் ஆண்கள் செய்யவே கூடாத 4 விஷயங்கள் அப்படின்னு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதே போல் பெண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாத 5 விஷயங்கள் இருக்குது. இந்த 5 விஷயங்களையும் ஆண்கள் செய்யக்கூடாத 4 விஷயங்களையும் முடிந்தவரை தவிர்த்து விட்டு இந்த 9 நாட்களும் விரதமிருந்து பூஜைக்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து நவராத்திரியில் அம்பிகையை வீட்டிற்கு வரவேற்று அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆண்கள் செய்யவே கூடாத அந்த 4 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக முக சவரம் செய்வது, ஷேவிங் செய்வது கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, முடி வெட்டுவதை கண்டிப்பாக இந்த 9 நாட்களும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மாமிச உணவுகள் சாப்பிடுவதை இந்த 9 நாட்களும் ஆண்கள் தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மதிய நேரத்தில் தூங்குவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 9 நாட்களும் ஆண்கள் முடிந்தவரை இந்த 4 விஷயங்கள் செய்யாமல் இருந்து அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக பெண்கள் செய்யவே கூடாத முக்கியமான 5 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக, எண்ணெய் தேய்த்து குளிப்பதை இந்த 9 நாட்களும் பெண்கள் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தலைக்கு குளிக்கலாமே தவிர எண்ணெய் தேய்த்து குளிப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நாகரீக உடை கண்டிப்பாக அணியவே கூடாது. இந்த 9 நாட்களும் முடிந்தவரை பாரம்பரியமான புடவை அணிந்து கொள்வது, அதுவும் மங்கள நிறத்தில் புடவை அணிவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. குறிப்பாக நெய்வேத்தியம் செய்யும் பொழுது இந்த நாகரீக உடைகளை அணிந்து கொண்டு நெய்வேத்தியத்தை தயார் பண்ணுவது, பூஜை செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பெண்கள் கண்டிப்பாக இந்த 9 நாட்களும் தலைவிரி கோலமாக இருக்கவே கூடாது அப்படின்னு முடிந்தவரை தலையை பின்னி கொண்டு மங்களகரமாக மலர் அணிந்து கொண்டு இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக பார்க்கப்படுது. அடுத்த பெண்கள் செய்யவே கூடாத முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 9 நாட்களும் முடிந்தவரை என்னதான் பிரச்சனைகள் கஷ்டங்கள் மனதில் இருந்தாலும் கூட கோபமாக பேசாமல் இருப்பது, கண்ணீரோடு இல்லாமல் இருப்பது, வருத்தமாக இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை சந்தோஷமான மனநிலையோடு அம்பிகை வீட்டிற்கு வந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருப்போமோ அந்த நிம்மதியோடு சந்தோஷத்தோடு அம்பிகையை வரவேற்று அம்பிகையின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பொட்டு இல்லாமலோ தலையில் பூ இல்லாமல் இருக்கவே இந்த 9 நாட்களும் பெண்கள் கூடவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை மங்களகரமாக புடவை அணிந்து மங்களகரமாக தன்னை மகாலட்சுமிகளாகவே நினைத்து கொண்டு நெற்றியில் குங்குமம் வைத்து பொட்டு வைப்பது, தலையில் பூ வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து வீட்டின் மகாலட்சுமிகளாக வலம் வரும் பெண்கள் மகாலட்சுமிகளாகவே தன்னை பாவித்து அலங்காரம் செய்து கொண்டு மங்களகரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 5 விஷயங்களை பெண்கள் தவிர்த்துவிட்டு மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அம்பிகையின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.